புராணங்களிலிருந்து நாம் கேள்விப்பட்ட பல கதைகளில் ஒரு சிஷ்யன் தன் குருவின் வயிற்றை கிழித்துக்கொண்டு வெளியே வந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடும் போட்டி நிலவியது. அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியருக்கு இறந்தோரை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திரம் தெரிந்திருந்த காரணத்தால் அவர் போரில் இறந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார். இதனால் கவலையடைந்த தேவர்கள் தங்கள் குரு பிரகஸ்பதியின் மகன் கசனிடம் சென்று சுக்ராச்சாரியரிடம் பணிபுரிந்து சஞ்சீவினி வித்தையை கற்று வா என்று அனுப்பி வைத்தனர். அதற்கு ஒப்புக்கொண்டு அவனும் சுக்ராச்சாரியரிடம் சென்றான். அவரும் அவனை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். சுக்ராச்சாரியருக்கும் அவர் மகள் தேவயானிக்கும் சிறப்பாக பணிவிடைகள் புரிந்து வந்தான் கசன். இதனால் தேவயானி கசனிடம் மிகுந்த பிரியம் கொண்டாள். தேவர்களின் இந்தச் சூழ்ச்சியை உணர்ந்த அசுரர்கள் கவலையடைந்தனர். இதை எப்படி முறியடிக்கலாம் என்று யோசித்து இறுதியில் திட்டம் ஒன்றை தீட்டினர். அதன்படி கசனை வெட்டித் துண்டாக்கி அவன் உடலை நாய்களுக்குப் போட்டனர். கசனை காணாத தேவயானி கதறினாள். தந்தை சுக்ராச்சாரியரிடம் வந்து புலம்பினாள். பிரியமான மகள் மீது இரக்கம் கொண்ட சுக்ராச்சாரியர் சஞ்சீவினி மந்திரத்தால் கசனை உயிர்ப்பித்தார். இதை அறிந்த அசுரர்கள் நொந்து போயினர். மற்றொரு முறை அசுரர்கள் கசனை கொன்று சாம்பலாக்கி கடல் நீரில் கரைத்தனர். இந்த முறையும் தேவயானியின் கதறலால் சுக்ராச்சாரியர் கசனை உயிர்ப்பித்தார். மூன்றாவது முறை அசுரர்கள் வேறொரு திட்டம் தீட்டினர். கசனை கொன்று சாம்பலாக்கி அந்தச் சாம்பலை மதுவில் கலந்து சுக்ராச்சாரியரிடம் குடிக்கக் கொடுத்தனர். அவரும் அதை குடித்துவிட்டார். இப்போதும் கசனை காணாமல் தேவயானி கதற சுக்ராச்சாரியர் சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி கசனை அழைத்தார். அப்போது அவர் வயிற்றுக்குள்ளிருந்து அவன் குரல் கொடுத்தான். வியப்பு அடைந்த சுக்ராச்சாரியர் விவரம் கேட்டார். மதுபானம் மூலமாக அவர் வயிற்றுக்குள் வந்ததாக கூறினான் கசன். அதிர்ச்சி அடைந்தார் சுக்ராச்சாரியர். பின்னர் தன் வயிற்றிலிருந்த கசனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்தார். அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்ட கசன் அதன் பிறகு சுக்ராச்சாரியரின் வயிற்றை கிழித்துக் கொண்டு உயிருடன் வெளியே வந்தான். அதனால் இறந்து வீழ்ந்தார் சுக்ராச்சாரியர். அப்போது கசன் தான் கற்றுக்கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் அவரை உயிர்ப்பித்தான். இதனால் தேவர்களின் நோக்கமும் நிறைவேறியது. கசனின் குருகுலக் கல்வி முடியும் நிலையில் தேவயானி கசனை அணுகி தன்னை மணந்து கொள்ளும்படி வேண்டினாள். தேவயானி தனது குருவின் மகள் என்பதாலும் மேலும் தான் குருவின் வயிற்றிலிருந்து மீண்டும் வெளிப்பட்டதாலும் தேவயானி தனக்கு சகோதரி முறை ஆவதால் கசன் தேவயானியை மணக்க மறுத்தான். இதனால் ஆத்திரம் கொண்ட தேவயானி தனது தந்தையான சுக்கிராச்சாரியிடம் கற்ற சஞ்சீவினி மந்திரத்தை கசன் பயன்படுத்த முடியாதபடி சாபமிட்டாள். அதற்கு கசன், நான் பயன்படுத்தாவிட்டாலும் மற்ற தேவர்களுக்கு இம்மந்திரத்தை கற்றுக் கொடுப்பேன் என்று கூறினான். பதிலுக்கு கசன் தேவயானியை நோக்கி, உன்னை உன் குலத்தவன் திருமணம் செய்து கொள்ள மாட்டான் எனச் சாபமிட்டான். பின் சுக்ராச்சாரியாரிடம் விடைபெற்று சஞ்சீவினி மந்திரத்துடன் தேவலோகத்தில் உள்ள பிரகஸ்பதியை அடைந்தான். பின்னாளில் தேவயானி சந்திரகுல மன்னன் யயாதியை மணக்கிறாள். இது போன்ற கதைகளுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.